உங்க எல்லாருடைய முகமும் அப்படியே பேயறிஞ்ச மாதிரி இருக்கு. உங்க பயத்தை பார்த்தா ஏதோ நீங்க பாம்பு பார்த்த மாதிரி இருக்கு. நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல. நான் ஒன்னும் பாம்பு கிடையாது. நான் பாம்பை விட ரொம்ப விஷம் வாய்ந்தவ. ஏன் அப்படி சொல்றேன்னா, நான் ஒரு விஷக்கண்ணி.
விஷக்கண்ணியா?
என் உடம்புல இருக்கிற நாடி நரம்புல எல்லாம் எவ்வளவு விஷம் இருக்குன்னு தெரியுமா? இந்த மொத்த விஜயநகர மக்களையும் அழிக்கக்கூடிய அளவுக்கு விஷம் இருக்கு.
எனக்கு இப்பதான் புரியுது. ஹோலி பண்டிகை அப்போ மகாராஜாவுக்கு வந்த பாயாசத்துல விஷம் இருந்துச்சா? அது மகாராஜாவை கொல்றதுக்கான திட்டம் தானா?
கிருஷ்ணதேவராயர் இந்நேரத்துக்கு பரலோகம் போய் சேர்ந்திருக்கணும். அது ஏன் நடக்கல தெரியுமா? உன்னாலையும் அந்த முட்டாள் தாத்தாச்சாரியாராலையும் தான். அவர் ஆபத்துல இருந்து தப்பிச்சிட்டாரு. அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் உயிரோட இருக்காரு. கிருஷ்ணதேவராயர் உண்மையிலேயே அதிர்ஷ்டசாலிதான். ஏன்னா என்னோட ஒவ்வொரு தாக்குதல்ல இருந்தும் அவர் தப்பிச்சுக்கிட்டே தான் வராரு. ஆனா இனி நடக்காது.
விஜயநகரத்துக்கும் மகாராஜாவுக்கும் உன்னுடைய உதவி தேவைப்படுது ராமா. மகாராஜா கிருஷ்ண தேவராயருக்கு ஒரு பெரிய ஆபத்து வரப்போகுது.
நான் இப்பவே மகாராஜா கிட்ட போய் உன்னை பத்தியும் உன்னோட திட்டத்தை பத்தியும் சொல்லதான் போறேன் பாரு. நான் இப்பவே போறேன், இந்த நிமிஷமே அங்க போறேன். வாங்க.
ஏன் நின்னுட்ட? போய் உன் மகாராஜா கிட்ட உண்மைய சொல்லு. எனக்கு என்னமோ உன்னை பார்த்தா உன் குடும்பத்து ஆளுங்க மேல உனக்கு கொஞ்சம் கூட அக்கறையே இல்லைன்னு தோணுது. ஆ,
வேணாம், நில்லு, எதுவும் பண்ணிடாத. என் மனைவியோட உயிருக்கு எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாது.
அப்ப நீயும் போகக்கூடாது ராமகிருஷ்ணா. ஒருவேளை கிருஷ்ணதேவராயர்கிட்ட நீ உண்மைய சொல்றதுக்கு முயற்சி பண்ணா நான் உன் குடும்பத்துல இருக்கிற ஒவ்வொருத்தரையும் அழிச்சிடுவேன். இது வரைக்கும் என்னோட வழியில குறுக்க வந்தவங்க எல்லாருமே கொடுமையா உயிரை விட்டுருக்காங்க.
என்னோட சுவாசத்துல எவ்வளவு விஷம் இருக்கு தெரியுமா? ஒரே நொடியில ஆயிரம் பேரை என்னால கொல்ல முடியும். நல்லா யோசி ராமகிருஷ்ணா. இதெல்லாம் நடக்க கூடாதுன்னா நீயும் உன் குடும்பத்து ஆளுங்களும் அமைதியா உங்க வீட்டுக்கு திரும்ப போயிடுங்க. அதோட உங்க வாயையும் தொறக்காதீங்க.
இல்ல, கண்டிப்பா இல்ல.
ஒருவேளை நீ கிருஷ்ணதேவராயருக்கு ஏதாவது ஒரு வழியில எச்சரிக்கை பண்ண முயற்சி பண்ணன்னா அது எனக்கு கண்டிப்பா தெரிய வந்துரும். அப்புறம் என் கையில கிடைக்கிற எல்லாரையும் நான் கொன்னு குவிப்பேன். மகாராணி சின்னாதேவி, மகாராணி திருமலாம்பா, அதுக்கு அப்புறமா உன்னோட மொத்த குடும்பமும். ஒருவேளை நீ என்னை பத்தி யாருக்காவது தகவல் கொடுத்தனா நான் இந்த மொத்த விஜயநகரத்தையும் அழிச்சிடுவேன். பாரு என்னோட சக்திய.
இவரோட உடம்பு நெருப்பா கொதிக்குது. இவரை நீ என்ன பண்ண?
பயப்பட தேவையில்ல. பண்டிதர் ராமகிருஷ்ணாவோட உயிர் ஒண்ணும் போகல. அவர் கொஞ்சம் மயக்கம் அடைஞ்சிருக்காரு. என் விஷத்தன்மையை காட்டுறதுக்கான சின்ன உதாரணம் தான் இது. யோசிச்சு பாருங்க, என்னால இன்னும் என்னெல்லாம் செய்ய முடியும்னு. இப்ப வாய மூடிக்கிட்டு வீட்டுக்கு போங்க. என்னை எதிர்க்கணும்னு கனவுல கூட முயற்சி பண்ணாதீங்க.
சாரதா, நாம லட்டு பண்ணோம் இல்லையா, அத அம்மனுக்கு நெய்வேத்தியமா வச்சிரு. ஆ. அம்மன் தாயே, ராமன் மகாராஜா எல்லாரையும் அந்த விஷக்கண்ணி கிட்ட இருந்து காப்பாத்துங்க.
இவருக்கு சீக்கிரமா சரியாகணுங்கிறதுக்காக அம்மன் கிட்ட இந்த லட்டை வச்சு கொண்டு வந்தேன். இந்த பிரசாதம் இவனை விட அதிகமா மகாராஜாக்கு தான் தேவை. இப்போ அம்மன் தான் அவரை காப்பாத்தணும். ஆமாம்மா, நீங்க ரொம்ப சரியா சொன்னீங்க. இருந்தாலும் இந்த பிரசாதத்தை யார் அவர்கிட்ட போய் கொடுக்கறது? இவருக்கு ஜுரம் வந்ததுனால உடம்பெல்லாம் கொதிக்குது. இவர் அங்க எப்படி போவாரு? ஒருவேளை இவர் அங்க போனாலும் அந்த விஷக்கண்ணை கண்டுபிடிச்சிட்டா?
கவலையே படாதீங்க. எனக்கு பண்டிதர் ராமகிருஷ்ணர் மேல எந்த சந்தேகமும் இல்ல. விஷம்தான் என் ஆஸ்திரம்.
இல்ல இல்ல, அப்படி இல்ல. நான் மகாராஜா கிட்ட எதுவும் சொல்லல. நான் இந்த பிரசாதத்தை அவர்கிட்ட கொண்டு போறத பத்தி தான் பேசிட்டு இருந்தேன்.
இந்த பிரசாதத்தை நீ மகாராஜா கிட்ட அவசியம் கொண்டு போய் தான் ஆகணும். என்ன பண்டிட்ஜி? ஆனாலும் இந்த பிரசாதத்துல ஏதோ ஒண்ணு குறையுதே.
ஐயோ, நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
இந்த பிரசாதத்துல சாரதாவுடைய பிரார்த்தனையும் சேர்த்து என்னுடைய விஷத்தையும் கலந்திருக்கேன். இப்போ நீ இந்த லட்டுவை எடுத்துக்கிட்டு போய் அரசவையில எல்லாருக்கும் முன்னாடி மகாராஜாக்கு ஊட்டி விடணும். அப்புறம் சாரதா தேவி, இப்ப எது புனிதம்னு பாக்கலாம். உன்னுடைய நம்பிக்கையா இல்ல என்னுடைய விஷமா? எது சக்தி வாய்ந்ததுன்னு தெரிஞ்சிரும்.
உன்னோட நம்பிக்கை கண்டிப்பா நிறைவேறாத. எப்படியோ என்னால இங்க இருந்து எந்திரிச்சு வர முடியாது. நான் அரசவைக்கு எப்படி போவேன்?
இத பச்சை தண்ணியில கலந்து குடிச்சிடு. இந்த மருந்து என்னுடைய விஷத்தன்மைய சுத்தமா அழிச்சிடும். கிருஷ்ணதேவராயருடைய மரணம் என்னுடைய விஷத்தால தான் நடக்கும். ஆனா அதை நிறைவேத்த போறது நீங்க தான் பண்டிட்ஜி.
நான் இந்த மாதிரி எதையும் செய்ய மாட்டேன்.
உன் குடும்பத்துக்காகவும் பண்ண மாட்டியா? நான் சொன்ன வேலையை நீ செஞ்சு முடிக்கிற வரைக்கும் உன் குடும்பம் என்னுடைய கருணையால மட்டும்தான் வாழும்.
என்னை ஏமாத்தணும்னு மட்டும் நினைச்சேனா என் விஷத்தால அழிச்சிடுவேன். இவங்க எல்லாரையும் என் விஷத்தால மொத்தமா கொன்னுடுவேன். வாங்க, நம்ம இப்ப எல்லாரும் ஒன்னா கிளம்பலாம். இன்னைக்கு ராஜா அரசவைய கூட்டியிருக்காரு.
இல்ல, என்னால இந்த பாவ செயலை செய்ய முடியாது. ராஜா கிருஷ்ணதேவராயருக்கு என் கையால விஷத்தை கொடுத்து கொல்ல முடியாது. அவர் எனக்கு நிறைய நல்லது பண்ணிருக்காரு. இந்த செல்வாக்கு, கௌரவம் இது எல்லாமே அவரு கொடுத்தது. என் கையால நான் எப்படி அவருக்கு எப்படி ஒரு காரியம் பண்ண முடியும்? கடவுளே, நான் என்ன பண்றது?
இதுல ரொம்ப யோசிக்கிறதுக்கு ஒண்ணும் இல்ல பண்டித் ராமகிருஷ்ணா. இத நீ செய்யலனா சொன்ன மாதிரி உன் குடும்பத்தை கொன்னுடுவேன்.
எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த கொய்யா பழத்தை பறிச்சேன் தெரியுமா? இதை பறிக்கிறதுக்குள்ள என் உயிரே போயிடுச்சு. இதுல இந்த சந்திரிகா வேற எங்க போனான்னு தெரியலையே.
குருஜி, நான் தான் இவ்வளவு கஷ்டப்பட்டு பழத்தை பறிக்க வேணாம்னு படிச்சு படிச்சு சொன்னேனே.
குருஜி எங்க கஷ்டப்பட்டாரு? கஷ்டப்பட்டதெல்லாம் நான் தானே. மேல ஏறி பறிச்சதுல என் முதுகெலும்பெல்லாம் வலிக்குது.
குருஜி, அதை என்கிட்ட கொடுங்க, என்கிட்ட கொடுங்க, என்கிட்ட கொடுங்க, நான் வச்சுக்கிறேன்.
ஏய்,
குருஜி.
வணக்கம் ஆச்சாரியா.
ஆ வணக்கம் வணக்கம்
ஆச்சாரியா. அந்த பைக்குள்ள என்ன வச்சிருக்கீங்க?
அது உங்களுக்காக இல்ல. அடடே, வாங்க வாங்க பண்டித ராமகிருஷ்ணா, என்ன எடுத்துட்டு வரீங்க? நானும் பாக்குறேன்.
என்னத்தை எடுத்துட்டு வராரு?
இதுல அப்படி என்னதான் இருக்கு? பண்டித ராமகிருஷ்ணன் நம்ம எல்லாருக்கும் லட்டு எடுத்துட்டு வந்திருக்காரு.
இல்ல இல்ல குருஜி, ஆஹா, நான் இந்த லட்டெல்லாம் உங்களுக்காக எடுத்துட்டு வரல.
கொடுங்க கொடுங்க, முதல்ல நான் சாப்பிட்டு பாக்குறேன், கொடுங்க.
இருங்க.
ஐயோ குருஜி, இதெல்லாம் நீங்க தனியா சாப்பிட கூடாது, உங்க வயிறு கெட்டு போயிரும்.
எனக்கு
ஏன்ட்ட கொடுங்க, ஏன்ட்ட கொடுங்க.
ஏய்
அட
நான் சாப்பிடுறேன்னு
இருங்கடா.
கொடுங்க குருஜி, அட
சொல்றேன்ல.
அட நில்லுங்க நில்லுங்க, முதல்ல இதை நான் தான் சாப்பிட்டு பார்ப்பேன்.
கொடுங்க.
இல்ல
என் லட்டு,
ஆ
மந்திரியாரே, நீங்க இதெல்லாம் சாப்பிடக்கூடாது.
அட
ஏய்
ஏய்
பண்டிட்ஜி, முதல்ல நீங்க என்கிட்ட கொடுங்க, என்கிட்ட கொடுங்க, நான் சாப்பிட்டு பாக்குறேன்
ஏய் என்னப்பா பண்றீங்க? கொடுங்க.
லட்டு கொடுங்க,
முதல்ல.
ஏய்,
அட கொடுங்க.
நான் தான் முதல்ல சாப்பிடுவேன்.
குருவுக்கு முன்னாடி சீடர்கள் சாப்பிடக்கூடாது.
இல்ல குருஜி.
இருங்க.
தாத்தாச்சாரியாரே,
ஆ.
நீ கேளு.
என்னாச்சு குருஜி, என்னாச்சு?
கனிமணி,
ஆ
இந்த பண்டித ராமகிருஷ்ணன் இருக்கானே, அவன் என்னையே பேர் சொல்லி கூப்பிட்டான்.
ஆ தாத்தாச்சாரி.
அவனுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என்னையே பேர் சொல்லி கூப்பிடுவான். ச்சே! என்ன இருந்தாலும் பேரை சொல்லி நீ என்ன கூப்பிட்டிருக்க கூடாது. உன்னை சும்மா விட மாட்டான் ராமகிருஷ்ணா.
என்னாச்சு பண்டிதர் ராமகிருஷ்ணா? நீங்க எதுக்காக இவ்வளவு கோவப்படுறீங்க? அதுவும் கேவலம் ஒரு லட்டுக்காக?
ஒன்னும் இல்ல மந்திரியாரே.
மகாராஜா கிருஷ்ணதேவராயர் வந்து கொண்டிருக்கிறார். மகாராஜா கிருஷ்ணதேவராயர், மகாராஜா கிருஷ்ணதேவராயர், மகாராஜா கிருஷ்ணதேவராயர், மகாராஜா கிருஷ்ணதேவராயர், மகாராஜா கிருஷ்ணதேவராயர், மகாராஜா கிருஷ்ணதேவராயர், மகாராஜா கிருஷ்ணதேவராயர்.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, உங்க கையில என்ன வச்சிருக்கீங்க?
அது அம்மா வந்து காளி அம்மனுக்கு பிரார்த்தனை பண்ணி உங்களுக்காக பிரசாதம் கொடுத்திருக்காங்க மகாராஜா.
எனக்காகவா? அப்ப கொண்டு வாங்க, அந்த பிரசாதத்தை நான் சாப்பிட்டு பார்க்கறேன். பண்டிதர் ராமகிருஷ்ணா, உங்க கை ஏன் இப்படி நடுங்குது?
ஒன்னும் இல்ல மகாராஜா, நீங்க பிரசாதத்தை சாப்பிடுங்க.
இன்னைக்கு என்னுடைய கனவு நிறைவேற போகுது.
பண்டித் ராமகிருஷ்ணா உங்களுக்கு விஷத்தை கொடுத்துட்டாரு மகாராஜா. நீங்க சாப்பிட்ட லட்டுல விஷம் கலந்திருக்கு.
பண்டிதர் ராமகிருஷ்ணா!
இல்ல
என்னாச்சு ராமகிருஷ்ணா? பிரசாதத்தை ஏன் தடுக்கிறீங்க?
இல்ல, ஒண்ணும் இல்ல மகாராஜா, நீங்க பிரசாதத்தை சாப்பிடுங்க.
ஐயோ கடவுளே, நீங்க என்ன காரியம் பண்ணிருக்கீங்க? ஐயோ அம்மா!
பண்டிதர் ராமகிருஷ்ணா, ஏன் இப்படி பண்ணீங்க? நீங்க என்ன அவமானப்படுத்துறீங்களா?
என்ன மாதிரி விஷக்கண்ணி நீங்க? நீங்க கொடுத்த விஷத்தால எனக்கு ஒண்ணுமே ஆகல.
விஷக்கண்ணியா?
உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் விஷத்தன்மையை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்ப? இது நடக்க வாய்ப்பே இல்ல. இந்த லட்டு சாப்பிட்ட அடுத்த வினாடியே நீ இறந்து போய் பொணமா கிடக்கணும். ஏன்னா நான் இந்த விஷ கண்ணியிலேயே தலை சிறந்த விஷ கண்ணி.
அட கடவுளே!
என்னது விஷக்கண்ணியா?
அம்மா, லத்தி.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, இங்க என்ன நடக்குதுன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? யார் இந்த பொண்ணு? அவ என்ன சொன்னா?
மகாராஜா, இவ பேரு சந்திரிகா. இவளுக்கு நிறைய பேர் இருக்கு. ஆனா இவ ஒரு விஷக்கண்ணி. உங்களோட எதிரிகள் உங்களை கொல்றதுக்காக இவளை இங்க அனுப்பி வச்சிருக்காங்க. இவதான் இந்த லட்டுல விஷத்தை கலந்து கொடுத்து உங்களை கொல்றதுக்காக திட்டம் போட்டு வச்சிருந்தா. அந்த காரணத்துக்காக தான் இவ அழகியா ஒரு மாதிரி அரண்மனைக்குள்ளேயே நுழைஞ்சிருக்கா. என் குடும்பத்தை பிணை கைதிகளா வச்சு இந்த விஷம் கலந்த லட்டுவை உங்களுக்கு கொடுக்க சொல்லி என்ன மிரட்டினா. இன்னும் பல பேரோட மரணத்துக்கு இவ காரணமா இருந்திருக்கா மகாராஜா. உங்களை கொல்றது மட்டும் இல்லாம மகாராணியையும் கொல்றதுக்கு திட்டம் போட்டு வச்சிருந்தா. இந்த திட்டத்தை பத்தி நான் வெளியில யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு, அப்படி சொன்னா அப்பாவி மக்களை கொல்றது மட்டும் இல்லாம என்னோட குடும்பத்தையே சேர்த்து கொன்னுடுவேன்னு சொல்லி என்ன மிரட்டினா.
அப்படின்னா நீங்க மகாராஜாவை கொல்றதுக்கு எதையுமே யோசிக்காம கிளம்பி வந்துட்டீங்க. சபாஷ் பண்டித ராமகிருஷ்ணா, பிரமாதம்.
இப்படி ஒரு காரியத்தை நான் என் கையால எப்படி பண்ணுவேன் தத்தாச்சாரி ஐயா?
இந்த காரணத்துக்காக தான் அந்த விஷம் கலந்த லட்டை நீங்களே சாப்பிட்டீங்களா?
கோத்வால்,
காவலாளிகளே, சந்திரிகாவை உடனே கைது பண்ணுங்க.
இல்ல இருங்க, அது மட்டும் பத்தாது. இவளால எல்லாருக்கும் ஆபத்து தான். இவ ஒரு விஷக்கண்ணி, அதை மறந்துடாதீங்க.
ஆஹா.
இவ மூச்சுலையும் விஷம் கலந்துருக்கு. நீங்க உடனே இவளோட வாயை மூடுங்க. அதுக்கப்புறம் இவளோட ரெண்டு கையும் பின்னாடி வச்சு இழுத்து கட்டுங்க. இவளுக்கு சுயநினைவு வரதுக்கு முன்னாடி இவளை கட்டி போட்டு கைது பண்ணி வச்சிருங்க. சீக்கிரம் பண்ணுங்க.
ஆஹா.
கடவுளே, நீங்க என்ன பண்ணீங்க? விஷம் கலந்த லட்டுவை சாப்பிட்டு உங்களுக்கு என்ன அவசியம் இருந்தது?
கவலைப்படாத சாரதா அம்மா, எனக்கு ஒன்னும் ஆகாது. என்ன ரொம்ப ஆச்சரியமா இருக்கா சந்திரிகா? நீ திட்டம் போட்ட மாதிரி எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்கல. ஏன்னா வீட்டுல இருக்கும்போது நீ கொடுத்த அந்த மருந்தை நான் சாப்பிடவே இல்லை. அந்த நேரத்துல நான் நல்லா இருக்கிற மாதிரி உன்னை நம்ப வச்சேன். அந்த மருந்தை நான் எப்ப சாப்பிட்டேன் தெரியுமா? ராஜா கிட்ட இருந்து லட்டுவை வாங்கினப்போதான்.
அம்மாடி, என்ன கொடுமை இது! நூல் இழையில தப்பிச்சோம். நாம விஷக்கண்ணி பின்னாடி சுத்திக்கிட்டு இருந்தோம். அவ மட்டும் நம்ம மேல விஷத்தை.